எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோ கிப்பியோ லபா. என்னென்னு சொன்னால், அந்த நான் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும், கிப்பின்னு சொல்லி ஒரு இறைச்சியிலையும் கோதுமையையும் கூணிலையும் கலந்து சில இது செய்திருக்கிறேன். அந்த கிப்பியை பொரித்தோச்சில் பொரிச்சிட்டு, எண்ணெயில் பொரிச்சிட்டு, தயிருக்கும் தயிரும் கொத்தமல்லியும் பினியோனும் வெங்காயமும் உள்ளியும் போட்டு ஒரு சொ சொதி மாதிரி எங்களது சொதி காய்ச்சுறத சொதி செய்கிறத இதில் தயிரை விட்டு காய்ச்சிட்டு அதுக்குள்ளே அதை கிப்பியை போட்டு சோத்தோட சிலாத்தோட சர்வீஸ் பண்ண சர்வீஸ் பண்ணுவாங்க. கிப்பியோ ல லபான்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிர் சொதி சாப்பிட்ற விரும்புகிற ஆட்களுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு புலா லிபனே, அதாவது சாப்பாடு லிபனே. எப்படி செய்யறன்றதை வீடியோ பாருங்க.
அடுப்பை மூட்டிடுவோம், சட்டியை வச்சிடுவோம்.
இப்போ இதுக்குள்ளே நாங்கள் ஒலிவெண்ணெயை விட்டுடுவோம். ஒலிவெண்ணெய் இது காட்டினா உங்களுக்கு ஒலிவெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுடுவோம். அந்த ஒலிவெண்ணெய் அதில் தான் இல்லை நாங்கள் கொறி வந்து கொத்தமல்லியிலேருந்து முழுக்க வதக்கணும். மற்றது தயிருக்கு சொதிக்க ஒலிவெண்ணெய் முக்கியமாக தேவையான ஒன்று. இது சூடாகிறதுக்கிடையில் நாங்கள் கிப்பியை போட்டு வந்துடுவோம்.
இந்த கிப்பி எப்படி செய்கிறன்றதை வீடியோ லிங்க் கொடுக்குறோம் கீழே.
இது பொரிய விட்டுட்டு நாங்கள் எண்ணெய் விட்டு ஒலிவெண்ணெய் விட்டு வந்து நாங்கள் சட்டிக்குள்ளே அதுக்குள்ளே போவோம். எண்ணெய் கொதித்து வந்துட்டுது, வெங்காயத்தை போட்டுடுவோம். இதுக்குள்ளே ஒலிவெண்ணெய் கொதிக்க வைக்கலாமோன்னு கேட்காதீங்க. புதுசோன்னு கண்டு, அதாவது கொதிக்க வைக்கிறதுக்கு ஒலிவெண்ணெய் இருக்குது. இதுக்குள்ளே இப்போ பினியோன் போட்டுருவோம். பினியோன் ஃபன்றது ஒரு சின்ன விதை மாதிரி இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியாது எனக்கு தமிழில். அரைச்ச உள்ளி அதுவும் ஆட் பண்ணிடுவோம், இதுக்கு போட்டுருவோம். இதுக்குள்ளே அரைச்சி வருது புவாத்தில், அதான் அந்த புவாத்தை காட்டினேன் உங்களுக்கு. அதையும் போட்டுடுவோம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுடுவோம் இதுக்குள்ளே. இப்போ இதை வடிவாக மிக்கு கலந்துடுவோம். அடியில் ஒட்ட விட்டுறக்கூடாது, வடிவாக கலந்துட்டு இதுக்குள்ளே நான் இப்போ கொத்தமல்லி தழை போடுறேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் பேக்கெட்டில் இருந்ததை நான் பண்ணி போட்டிருக்க போட்டிருக்கிறேன். அதுதான் இருந்ததை தான் போட்டேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா வெட்டி வெட்டி போட்டு நறுக்கி போட்டு போட்டிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட் சுவையாக இருக்கும். கொத்தமல்லியை போட்டாச்சு. இனி நாங்கள் அதுக்கு தயிர் போட்டுருவோம். இது அந்த தயிர், இது கிரைக்கு திருகி கார்ட்டு இதில் செய்வாங்க, கடையில் வேண்டலாம். இதை இதை இதுக்குள்ளே போட்டுடுவோம். இது ஒரு கிலோ தயிர் எனக்கு இதுக்குள்ளே நான் இதை போடுறேன். இந்த தயிருக்கு தண்ணியும் விடுறேன். தண்ணி கொஞ்சம் விடணும், அதையும் விட்டுடுவோம்.
இப்போ கலந்து விட்டுட்டு வடிவாக இதை இதெல்லாம் தண்ணியையும் அந்த கூட்டுகளும் சேரக்கூடிய மாதிரி கலந்து விட்டுட்டு பிரித்தோசியில் பொரிய போட்டிருக்கிற கிப்பியை நாங்கள் இப்போ எடுத்துடுவோம். இப்போது இந்த கிப்பியை வந்து நான் சின்ன சின்னதாக ஒரு விஷயம் வெட்டுகள் வெட்டு கீறி விடுறேன். ஏனென்றால் இந்த தயிர் சோஸ் உள்ளுக்கு இறங்கக்கூடிய மாதிரி. அப்போ இறங்கிச்சுன்னு சொன்னால் நல்ல சொப்டாக இருக்கும். இல்லையோ வெளிப்பக்கம் ஊறி இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து தயிர் சோஸ் இறங்காட்டிக்கு ரஃப்பாக இருக்கும் சாப்பிடக்குள்ள. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். வட்டி விடலாம், வட்டி விடலாம், உடைச்சி போடுறாங்க, உடைச்சி இப்போ பாதியாக பிச்சு போட்டு போடுறாங்க, பிச்சு போட்டு போடலாம். இது நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஜனத்துக்கு கொடுக்குறதால வந்து நாங்கள் பிச்சு கொட்டி கொடுக்கிறாதன்றபடியாக நான் இப்படி போடுறோம். இப்போ வீட்டுக்கு செய்கிறேன்னு சொன்னால் இதை ரெண்டாக்கி போட்டு போட்டால் ஒரு சின்ன சட்டியில் ஒரு எடுக்கிற ஒரு பவுலில் நாங்கள் அதை ரெண்டாக்கி போட்டு அதுக்குள்ளே போட்டு சோசுக்குள்ளே போட்டு எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். உங்களுடைய விருப்பத்துக்கு நீங்கள் செய்து கொள்ளலாம். இவரை கண்ணேரம் கொதிக்க விடக்கூடாது. இவரை தயிர் தண்டை வேலையை காட்டி விட்டுரும், திரைஞ்சி விட்டுடும். இதை வடிவாக கிளறி விட்டுட்டேன், மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இனி நாங்கள் வெட்டி வச்சுக்கிறோமல்லோ கிப்பி, அந்த கிப்பியை இந்த சோஸுக்குள்ளே போட்டு அமுக்கிடுவோம். போட்டு எல்லாத்தையும் முழுக்க போட்டாச்சுது. இப்படியே நாங்கள் இந்த அடுப்பையும் குறைச்சி விட்டுருவோம். இனி அது கடுமையாக வேகக்கூடாது. இப்போ நான் பான்மறைக்குள்ள ஒரு பாக்ஸை வச்சுட்டு நாங்கள் சட்டியில் வச்சுருக்கிற கிப்பியை இந்த பான்மறைக்குள்ளே மாற்றிடுவோம். இதே ஒருக்கா நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ഇതിൻ്റെ உப்புகள் அதுகளெல்லாம் ஓகே இருக்கொண்டு ம் ஓகே இருக்குது, எனக்கு ஓகே இருக்குது. நான் இப்போ இதை சொன்ன மாதிரியே பாக்ஸுக்கு மாற்றுவோம்.
இப்போ நாங்கள் இதை ஒரு போல் சோறு எடுத்துட்டு இதுக்குள்ளே ரெண்டு பீஸ் கிப்பியும் வச்சு சோசையும் வச்சு சர்வீஸ் பண்ணிடலாம். ரெண்டு ரெண்டு துண்டு கிப்பி காணும் இதுக்கு. அதோட தயிர் சொதியும் பார்த்துங்க எப்படி இருக்குண்டு. இப்படி இருக்கும் சாப்பாடு வேறு சுவையாக இருக்கும். உரைப்பு இல்லாமல் விளையா சாப்பிடுவாங்க. சீவின கரட் தூள், தக்காளி பழம், சலாத்து, சோறு, கிப்பி, நாங்கள் செய்த கிப்பி சாப்பாடு எல்லாம் சேர்ந்து ஒரு இது கோப்பையை புல்லாக்கி இருக்குது. இது ஒரு ஆளுக்கு திருப்தியாக காணக்கூடிய ஒரு பெரிய நல்ல சாப்பாடு. என்னுடைய இந்த வீடியோ பார்த்திருந்த எல்லோருக்கும் நன்றி. என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி எல்லோருக்கும்.